ஹாய் வீவர்ஸ், சாமுண்டீஸ்வரி மேலே விழுகும் திருட்டுப்பழி கார்த்தி எப்படி காப்பாற்ற போகிறாரு? இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியும் ரேவதி வந்து ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதிக்கு வந்து உடம்பு சரியாமல் போயிடுது. ரேவதி இந்த டேப்லெட் போடாமையே தூங்கிடுறாங்க. அதனால கார்த்தி என்ன யோசிக்கிறாருன்னா, ஏ ரேவதி என்ன ஆச்சு, டேப்லெட்லாம் போட்டேன்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்போ வந்து ரேவதி வந்து டேப்லெட்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம், நீ ஒன்றை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு வந்து நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், ஒன்றை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வந்து யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, நான் தான் ரொம்பவே லக்கின்னு சொல்கிறாங்க. ஏ ரேவதின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அப்படியே தெரியாத மாதிரி கேட்குறாரு. அப்போ வந்து நம்ம ரேவதி சொல்கிறாங்க, இல்லை உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ண புதுசில் வந்து நான் ரொம்பவே வந்து அவமானப்படுத்தி ரொம்பவே பேசிட்டேன், ஆனால் இப்போ தான் வந்து எல்லாமே எனக்கு புரியுது, நீ பண்ண எல்லாமே எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ பண்ணது எல்லாமே புரியுறது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது என்ன யோசிக்கிறாங்கன்னா, நீ டேப்லெட்டை சாப்பிடுன்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாங்க. ரேவதியும் வந்து டேப்லெட்டை சாப்பிட்டு வந்து கார்த்தி மேலே படுத்துறாங்க. இந்த சீன்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து இதுக்கு மேலே வரக்கூடிய சீன் எப்படிலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரேவதியும் கார்த்தியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. கோவில் கும்பாபிஷேகம் வந்து நடக்காமல் வந்து இங்கே இருக்கவங்களாம் வந்து அதாவது ஊர் தலைவர்லாம் ஏற்கனவே வந்து அந்த ஒரு விருமன் எல்லாமே வந்து இந்த இது கும்பாபிஷேகம் வந்து நடக்கவே கூடாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாங்க. நம்ம கார்த்தி வந்து எப்படி தான் பிளான் பண்ணாலுமே வந்து கார்த்தி வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக ரொம்பவே வந்து பாடுபட்டுட்டு இருக்காரு. கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கிறதுக்காக வந்து முழு முயற்சியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறாரு. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா தீபாவதி வந்து இங்கே கார்த்தியோட பாட்டி வீட்டில் வந்து அதாவது பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் வந்து எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது வந்து கார்த்தி யார், கார்த்தி வந்து எதுக்காக அங்கே போயிருக்காருன்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட வந்து எல்லா உண்மையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. பாட்டியும் சும்மா யதார்த்தமாக வந்து எல்லா உண்மையும் சொல்லி போட்டு உடைச்சிடுறாங்க. தீபாவதிக்கு வந்து மிக முக்கியமான ஆதாரமெல்லாம் கிடைச்சிருது. ஆதாரம் கிடைச்சது மட்டும் இல்லாமல் வந்து இது மாதிரி வந்து அபிராமி கன்ஸ்ட்ரக்ஷனோட ஓனரும் கார்த்தி தான், பெரிய பெரிய பணக்கார பட்டியலில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கவரும் கார்த்தி தான் சொல்லி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. இதை வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே சொல்லுவாங்களா, இல்லை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த உண்மை வெளியே தெரிய போதான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் வரப்போகுது. அதுக்கடையிலே வந்து கார்த்தியும் ரேவதியும் வந்து ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மயில் வாகனமும் ரோஹிணியும் வந்து அந்த கற்பம் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வருமா தெரிய வராதான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் போயிட்டுருக்கு. ஒரு வழியாக சந்திரகலா வந்துட்டு இந்த வந்து கர்ப்பம் வந்து இவங்க தான் ரோகிணி வந்து கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொன்னால் வந்து ரொம்பவே பெரிய பிரச்சனை வெடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தி ரேவதியை பற்றி வந்து கார்த்தியை பற்றின எல்லா உண்மையும் தீபாவதி வந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே வந்து சொல்லிடுவாங்க. சாமுண்டீஸ்வரி கேட்டு அதிர்ச்சி அடைவாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து அதை வெளியில் காட்டிக்காமல் வந்து கார்த்திகிட்ட வந்து கார்த்தியை உண்மையை சொல்லுவாரான்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஆனால் வந்து கார்த்தி உண்மையை சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லுவாங்க, என்ன இவ்வளோ தூரம் ஏமாத்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வெறுக்க போகிறாங்க கார்த்தியை. அது மட்டும் இல்லாமல் வந்து இனிமேல் வந்து நீ அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி ரேவதியை வந்து சொல்ல போகிறாங்க. இன்னும் என்னென்ன நடக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.
அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த சாமுண்டீஸ்வரி மேலே வந்து பழி விழுக போகுது. சாமுண்டீஸ்வரி மேடம் தான் வந்து இதில் வந்து திருடினாங்க, சிலையை திருடினாங்கன்னு சொல்லி. ஆனால் வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டில் வந்து விருமை சிவனாண்டி எல்லாமே வந்து சிலையை மறைச்சி வைக்க போகிறாங்க. இன்னும் கார்த்தி வந்து அதை எப்படி கண்டுபிடிச்சி வந்து காப்பாற்ற போகிறான்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.